வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கான ப்ரமோ வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரமோ பார்க்கும்போது செம்ம கடுப்பாக இருந்தது எனக்கு. என்னடா இது, இதெல்லாம் ப்ரமோவாடா அப்படின்னு தான் தோணுச்சு. ரெண்டாவது ப்ரமோ அதை பார்க்கும்போது இன்னும் கடுப்பு அதிகமாச்சு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க கிரியேட்டிவ் டீம்? ஏன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ்லாம் கூப்பிட்டு உறுதிமொழிலாம் அடிக்க வச்சார்ல, காரி துப்பி கழுவி ஊற்றிட்டு இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த சீசன் பெஸ்ட்டாக இருக்கணும், ஒருத்தன் வாயிலேருந்து கூட அந்த வார்த்தை வரலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றி இனிமே ஒழுங்காக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுங்க அப்படின்லாம் சொன்னார்ல. இப்போ கிரியேட்டிவ் டீமுக்கும் அந்த விஜேஎஸ்க்கும் அப்படியே சொல்லுங்க பிக் பாஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வர்ற இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கும்போது செம சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வாத்தி ரைட்டு கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. இதில் அன்பு கேங் நான் ரொம்ப எதிர்பார்த்தது, அன்பு கேங்கை போட்டு பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கரை அந்த மைக் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதில் கத்திட்டே இருக்கிறாங்க. இப்படி தான் இதில் கத்தி தான் வந்து சத்தமாக அவங்களுக்கு சொல்லணும். ஆக்சுவலி ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா பேக்கில் அந்த வீடியோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்வதி வந்து சொல்லுவாங்க, ஸ்ட்ராங்காக நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவார். என்னடா இது கண்டஸ்டண்ட்டை வச்சு ஹோஸ்ட்டை கலாச்சிட்டு இருக்கீங்க, என்னடா ப்ரொமோ இது அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் சம்பவங்கள் ஏகப்பட்டது இருக்கு உள்ள. ஏன்னா எல்லாருக்குமே ரைடு விட்டுருக்கிறாரு. குறிப்பாக அன்பு கேங்க்கு. இங்கே வந்து அன்பு கேங்கில் சபரி, கனி, எஃப்ஜே, விக்கல்ஸ் இந்த நாலு பேர் இருக்கிறாங்க. இந்த நாலு பேருக்குமே பார்த்தீங்கன்னா செம்மையாக ரைடு விட்டுருக்கிறாரு. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனுக்கும் ஜூஸ் போட்டிருக்கிறாரு. அது நம்ம எதிர்பார்த்தது. அப்படியே கானா வினோத் மிச்சம் இருக்கிறாரு. பார்வதி பார்வதி வந்து எல்லா வாரமும் வந்து சிக்குவாங்க அப்படின்னு தெரியும்னு வச்சுங்களேன். ஸோ அவங்க தனி கேட்டகரி. இப்போ கானா வினோத்துக்கு அவருக்கும் சம்பவம் பண்ணோம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ இது எல்லா சம்பவமே உள்ளே இருக்கு. அவர் செகண்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பேர் தான் சொல்றாரு. கேக்குதா? கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, கேக்குதா? கானா வினோத், பார்வதி, திவாகர், ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேர்லாம் சொல்றாரு. இதுல எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் சிறப்பாக பண்ணிருக்கிறாரு. குறிப்பாக அந்த அன்பு கேங்ல பண்ண சம்பவம் பார்த்தீங்கன்னா என்ன தகவல் வருது அப்படின்னா, அந்த கேங் ஏன் இப்போ பார்வதி திவாகர் சொல்லிட்டு இருந்த என்ன, பார்வதி குறிப்பாக திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகர் இதே தானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் கடுப்பாக இருந்து பார்க்கும்போது. இன்ஃபேக்ட் ரம்யா வந்து அங்கே நாமினேட் பண்ணும்போது அந்த யாரா அந்த பையன் டாஸ்கில் சாப்பிட்றது தூங்குறது ரிப்பீட்டு யாரு அப்படின்னு கேட்டால் பார்வதி திவாகர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பா என்ன ஒரு அறிவு இல்லை. எந்த அளவுக்கு குரூப்பிசம் அதிகமாக இருந்தால் இப்படியெல்லாம் சொல்ல தோணும் பாருங்களேன். மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினப்பு கொஞ்சமும் இல்லை. உள்ளே இருக்கிற அந்த கனி ராஜமாதா இருக்கிறாங்கல்ல அவங்க, அப்புறம் அண்ணன் சபரி, இவங்க மனசு குளிரணும் அப்படின்னா அந்த பக்கம் சொல்லணும். அவ்வளோ நக்கல் திமிர் வேற, அதில் வேற க்யூட்டுன்னு சொல்லிட்டு அந்த ரியாக்ஷன் வேற கொடுமையாக இருந்தது. ஸோ அவங்கள வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், வச்சு செஞ்சிருக்கிறார் சபரி. குறிப்பாக சபரியை வந்து அந்த இடத்துல நம்ம சொன்னோம், திவாகர் வந்து பேசுனது வந்து தப்பு, தராதரம் பற்றியெல்லாம் பேசுனது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே வார்த்தையை வினோத்தை பார்த்து அவர் சொல்லும் போதெல்லாம் இவர் அமைதியாக தான் இருந்தார். இந்த கேங் அமைதியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த பக்கம் தராதரம் அப்படின்னு சொல்லிட்டு தராதரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாப்பா சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஏன் தங்கச்சியை கேட்டால் நான் வருவேன்டா, குரூப்பிசம் சொன்னா நான் பேசுவேன்டா அப்படின்லாம் கத்திக்கிட்டு இருந்தாரு அந்த சபரி.
அது காமெடியாக தான் இருந்துச்சு. எல்லாம் ரைட்டுப்பா, இதை நீ அங்கேயும் கேட்டிருந்தனா நீ உத்தம, நீ நியாயமானவன், நாட்டாம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது எதுவுமே இல்லையே, டுபாகூரெல்லாம் இருக்கிற அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதை கேட்டிருக்கிறாரு, என்னப்பா செலக்டிவாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா கனி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களும் திவாகர் பஞ்சாயத்தில் வந்து மாட்டினாங்கல்ல. அப்போ தானே திவாகர் வந்து சொன்னார், எஃப்ஜே வந்து கட்டி பிடிக்கிறது அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார்ல. ஃபர்ஸ்ட் ஷர்ட் இல்லாமல் அவர் வந்து வசூல் ராஜா கமல் மாதிரி நான் ரீல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். அப்படி உள்ள பண்ணா கானா வினோத் வந்து கலாச்சிட்டு இருந்தேன். அப்படி வெளியே போய் பண்ணாரு. வெளியே போய் பண்ணா கேப்டனுக்கும் அவருக்கும் முட்டிக்கிச்சு. அப்போ பஞ்சாயத்து பண்ண வந்து இந்த கனி அக்கா என்ன சொன்னாங்க, ஷர்ட் இல்லாமல் இப்போ ஜட்டியோட பண்ணா எப்படி இருக்கும், நீங்க ஏன் ஷர்ட் இல்லாமல் பண்றீங்க, நாகரிகமாக தானே என் கருத்தை வைக்கிறேன் அப்படின்னாங்க. அப்படியா, அப்ப நான் நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவை நீங்க கட்டி பிடிக்கிறது அநாகரிகமா இருக்கு அப்படின்ட்டாரு. உடனே ரத்தம் கொதிக்குதுடா அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் அந்த பக்கம், எஃப்ஜே இந்த பக்கம், சபரி எல்லாருமே ரவுண்டு கட்டினாங்க. அதெல்லாம் பார்த்தோம்ல. ஆனா அக்காவை கேட்கணும், இது வந்து அவர் மட்டும்தான் அப்படி இருக்காரா? அதுவும் அந்த ஆள் வெளியே போய் பண்ணிட்டு இருக்காரு கேமரா கிட்ட. அதுக்கு எதுக்கு வந்து அக்கா வந்து ஷர்ட்டை போடுங்கன்னு சொல்லணும்? அக்கா நான் கேப்டனா இங்க? யாரு அக்கா? ராஜமாதான்னு சொல்லாதீங்க அப்படின்றாங்கல்ல, ராஜமாதா மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. கேப்டனுக்கு பிரச்சனைனா இப்ப ராஜமாதா வந்து கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா செலக்டிவா, அதான் விஜய் வந்து கேட்டிருக்காரு, ஏம்மா இதெல்லாம் ஓகே இங்க கேட்குறீங்க திவாகரை, சட்டை போடாம எஃப்ஜே இருந்தது இல்லையா, இந்த பக்கம் சபரி அவர் இருந்தது இல்லையா, அங்கெல்லாம் நீங்க கேட்கல, இங்கே மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு அந்த கேள்வி. அங்க போட்டு ஒரு கொட்டு வச்சிருக்கிறாரு அக்காவுக்கு. அக்காவுக்கு வந்து சாப்பாடுல உப்பள்ளி போட்டாங்கல்ல, அப்பவே கொட்டு வச்சிருக்கணும், அப்ப வந்து மாஸ்டர் பிரெயின் அப்படின்ட்டாரு. இப்பயாவது வச்சிருக்கிறாரு, அது ஒரு சந்தோஷம். அதை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கிறோம். ஏன்னா அக்கா தான் பாத்தீங்கன்னா அந்த சண்டையில கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா உள்ள பூந்து இந்த குரூப்பிசம் இல்லடா இது அப்படின்ற மாதிரி சபரி கத்துனாரா. அப்ப வந்து விஜய் சொல்லியிருக்கிறாரு. விஜய் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா தைரியமா தட்டி கேளுங்க, கேட்கவே மாட்டீங்க, தப்பா கேட்காம போனீங்கன்னா நீங்களும் தப்பு தான் அப்படின்னு சொன்னாரு. தப்பா எல்லாரும் சேர்ந்து கேட்கறதுனால அது குரூப்பிசம் ஆகாது அப்படின்னாரு. தப்பா தட்டி கேட்கறதுக்கு. ஆனா இவங்க செலக்டிவா எல்லாம் தட்டி கேட்கறாங்க. இப்ப அதே வந்து இப்ப ரம்யாவை பார்த்து சொன்னதுக்கு கேட்டீங்கல்ல, அதே பொங்கலை வந்து வினோத்தை பார்த்து அவர் தகுதி தராதரன் பேசும்போது திவாகர் அப்பயும் வச்சிருந்தீங்கன்னா அப்ப நம்ம ஃபயர் விட்டுருப்போம் நிஜமாவே சபரிக்கு. ஆனா அப்படி வைக்கலையே, இந்த கேங்கே அப்படிதான் பண்ணுது. அந்த கேங்ல ஒருத்தருக்கு எதிராக அப்படி வந்துச்சுன்னா அப்ப வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அது இல்லாம நாமினேஷன் இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் வச்சா எரிச்சலா இருக்குல்ல. இல்லை யாருக்கு கொடுக்குறாங்க பாருங்க அந்த ஸ்டோரி எடுத்துட்டு போயிட்டு கலையரசன் கனி அஞ்சாவது முறையா வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறாங்க ஒரு கண்டஸ்டன்ட் தொடர்ந்து. எப்படி இப்படியெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியா இல்லையா? இதுல அந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் செயல் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. கடவுள் செயலா? இங்க அந்த குரூப்பை சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லாம் டம்மி பீஸுங்களை வச்சுக்கிட்டு இவங்க ஆடுற இந்த டம்மி கேமுக்கு கடவுளை வேற இழுக்கிறாங்க வந்து கடவுள் செயலா. அங்க பார்வதி வந்து குத்தி விடுற மாதிரி சொன்னாங்கல்ல, எப்படிக்கா வேறக்கா வேற மாதிரிக்கா அஞ்சு முறைக்கா அஞ்சாவது முறை நாமினேஷன் ஃப்ரீயாக்கா சூப்பர்க்கா, உனக்கு மட்டும் தான்க்கா இதெல்லாம் நடக்கும்னாங்கல்ல. பார்வதி வந்து வயித்தெரிச்சல்னு சொல்லனா கூட இல்ல, வயித்தெரிச்சல்லாம் இல்ல, லைட்டா மன உளைச்சல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா நிஜமாலே வயிறு எரிஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா ரொம்ப மோசம் இல்லை, எந்த அளவுக்கு குரூப்பிசம் அதிகமாக இருக்கு பாருங்க. ஏதாவது நெகட்டிவா சொல்லணும்னா பார்வதி திவாகர், அந்த ரம்யா மொத்தமா எக்ஸ்போஸ் ஆனாங்கல்ல, பிக் பாஸ் அங்க சொல்றாரு, ஏம்மா ஒழுங்கா கேள்வி புரிஞ்சுதாம்மா உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பயாவது சுதாரிக்கணும்ல. அதுக்கப்புறம் யார சொல்றது தெரியலையே, என்னடா எல்லாரும் முறைக்கிறீங்க, நான் யாரடா சொல்றது அப்படியே கொஞ்சுறாங்களாம்மா அவங்க. தப்பா சொல்லியிருக்கிற ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு தலையில கொட்டினா கொஞ்சுவாங்களா யாராவது? இவங்க கொஞ்சுறாங்களாம்மா, அப்படியே கியூட்டுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவாகர் கலை அப்படிங்கிறாங்க. திரும்பவும் விஜய் இவரு பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறாரு அங்க, என்னாலே இதை ஒத்துக்க முடியலையே, மக்கள் எப்படி ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதுதான் திவாகர் வந்து கலாய்ச்சது, எப்ப பாரு தூங்கிட்டே இருந்தா இவங்களே தூங்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாருல. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த சண்டை ஆரம்பிச்சது. நீ எல்லாம் ஒரு ஆளா மூஞ்சப்பாரு அப்படின்லாம் இவங்க பேச, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தராதரம் தராதரம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் வார்த்தையை விட்டு அதுக்கப்புறம் தான் சபரி எழுந்து இந்த கேங் வந்து அட்டாக் பண்ண போச்சு. ஸோ இந்த ஒரு பக்கம் திவாகருக்கு இருக்கு வெயிட்டா சம்பவம் இருக்கு, அதை தனியாக பேசலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பு கேங்கை போட்டு பொழந்திருக்கிறாரு. அதே போல் இந்த நாமினேஷன் விஷயம் அதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். விஜேஎஸ் அதையும் கேட்டிருக்காரு, அது எப்படி எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரே நாமினேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிறப்பான சம்பவம். இந்த அன்பு கேங்கை எப்ப வச்சு செய்ய போறாரு அப்படின்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை ஆரம்பிச்சாரு. எங்க வந்து கனியக்காக ஆதரவா பேசுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு லேசா பதட்டமா தான் இருந்தது. பட் இல்ல, ப்ரமோ மட்டும்தான் மோசமா இருக்கு, உள்ள நிறைய சம்பவங்கள் இருக்கு. அடுத்தடுத்த ப்ரமோக்கள் அது வரலாம், வரலனாலும் கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம அடுத்தடுத்து பேசலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.